Gudiyatham அடுத்த செம்பேடு கிராமத்தில் களை கட்டிய மாடு விடும் திருவிழா. மின்னல் வேகத்தில் சீறிப்பாய்ந்த காளைகள். 300க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. போட்டியினை கோட்டாட்சியர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த செம்பேடு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாடுவிடும் திருவிழா இன்று நடைபெற்றது. மேலும் முன்னதாக இக்கிராமத்தில் எருது விடும் சாலைகளில் மண் கொட்டி மண் சாலையாக வடிவமைக்கப்பட்டது. அரசு விதிகள் படி போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து காளை மாடுகளுக்கும் கால்நடை மருத்துவர் குழு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட பின்னரே போட்டியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டது. ஒரு எருது 2 சுற்றுக்கள் விடப்பட்டு அதில் அதிவேகமாக ஓடும் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இதில் மொத்தம் 35 பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பரிசாக 60,000 ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எருது விடும் திருவிழா 300க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. காளைகள் உரிமையாளர்கள், இளைஞர்கள் மற்றும் பார்வையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக மாடு விடும் திருவிழாவினை குடியாத்தம் கோட்டாட்சியர் சுப்புலட்சுமி, தாசில்தார் சித்ரா தேவி ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தனர். எருதுவிடும் திருவிழாவை முன்னிட்டு காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
ஆஹா, தாராளமா போடு. எருக்கம்பட்டு மாணிக்க பாஷா. ரெண்டு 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 எருக்கம்பட்டி மாணிக்க பாஷா. தலைவர் அண்ணா, நோ என்ன பாருங்க. வருகிற காலை டோக்கன் கொண்டு வா. அடுத்து அடுத்த அடுத்த
ஒரு மைக்கும் தெரியாது.
ரைட் ரைட் ஒன்னு எருது. Right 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 right.